जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतं। जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं
பரமஹம்ச நித்யானந்தர் கோடிக்கணக்கான பக்தர்கள் வழிபடும் ஓர் ஆன்மீக சக்தி. ஆன்மீக இயக்கத்தை உலகமெங்கும் நிறுவி வழிநடத்தும் ஆன்மீக வழிகாட்டி. வேத கலாச்சாரத்திற்கு மறுமலர்ச்சியூட்டும் ஓர் முன்னோடி. ஆன்மீக நகரமாம் திருவண்ணாமலையில் அவதரித்த அவதார புருஷர். இவர் பிறவியால் ஒரு யோகி. ஆன்மீக ஆய்வு பயணங்களை துணிச்சலோடு மேற்கொள்ளும் நவீன கால குருநாதர். தெய்வீக ஆற்றலின் அடையாளம்.
सर्वाकारं निराकारं सर्वभक्तार्थविध्वंसं कारुण्यपूर्णं
கோடிக்கணக்கானவர்களுக்கு உத்வேகமளிக்கும் ஆனந்த சக்தி. யோக அறிவியலின் உள்ளார்ந்த சத்தியங்களை தம்முள் கண்டுணர்ந்த யோக புருஷர். மெய்ஞானத்தை விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி செய்யும் மெய்ஞான விஞ்ஞானி.
सर्वाकारं निराकारं सर्वभक्तार्थविध्वंसं
ஞானமருளும் வாழும் குருநாதர். கோடிக்கணக்கான சீடர்களால் பின்பற்றப்படும் ஞான குரு. ஞானக் களஞ்சியம். ஆனந்தத்தை தம் சிரிப்பால் பகிரும் ஆன்மீகப் பேரலை. ஈடு இணையற்ற தீட்சை அளிக்கும் அவதார சக்தி. ஆனந்த வாழ்விற்கு தேவையான அனைத்து ஜீவன் முக்த சத்தியங்களையும் வெளிப்படுத்தும் சத்குருநாதர். வாருங்கள், உங்களால் மறக்க முடியாத ஆன்மீக அனுபூதியை பெறுங்கள்.
वेदवेदान्तसंवेद्यं देवदेवीस्वरूपिणं वन्दे वटपलाशिस्थं नित्यानन्दाय स्वागतम्। अरुणगिरीत्याख्यं त्वां महाभावसुयोगिनं वन्दे पूर्णावतारंशं नित्यानन्दाय स्वागतम्।
தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷீதந்தம் இதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ. சஞ்சயன் சொன்னது. இரக்கத்தாலும் துயரத்தாலும் அர்ஜுனனின் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருக்க கிருஷ்ணர் இவ்வாறு பேசுகின்றார்.
மனதை சோர்வுறச் செய்கின்ற துக்கமெல்லா பக்கங்களிலும் தம்மை சுற்றிச் சூழ்ந்திருக்க சுய இரக்கத்தால் பெருகிய கண்ணீருடன் இருக்கும் அர்ஜுனனை அந்நிலையிலிருந்து மீட்டெடுக்கும் பொருட்டு மது என்ற அரக்கனை கொன்ற கிருஷ்ணர் இந்த மூதுரையை அர்ஜுனனை நோக்கி சொல்லுகின்றார். மனதை சோர்வுறச் செய்கின்ற துக்கம் எல்லா பக்கங்களிலும் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்க கொடுமையான சூழலிலே அர்ஜுனன் இருக்கின்றான். ராமகிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்வாரு, தலை பற்றி எரியும் பொழுது ஒருவன் ஞானத்தை தவிர வேறொன்றையும் நினைக்க இயலாது. அது போன்ற ஒரு ஆழமான உணர்வு இருக்கும் பொழுதுதான் ஒருவனுக்கு ஞானம் மலர முடியும். இரக்கத்தாலும் துயரத்தாலும் அர்ஜுனனின் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருக்க கிருஷ்ணர் இவ்வாறு பேசுகின்றார். அதாவது சொல்ல முடியாத துக்கத்தாலும் துயரத்தாலும் அர்ஜுனன் தாக்கப்பட்டிருக்கிறான். அதனாலதான் உள்ள திரும்பி பார்க்கிறான். பல பேருக்கு தேடுதல் துக்கம் வரும்பொழுதுதான் வரும். துக்கம் போகும்பொழுது தேடுதல் போய்விடும். துக்கம் போகும் பொழுது தேடுதல் தானாகவே போய்விடுகின்றது. அர்ஜுன விஷாத யோகம். அதாவது அர்ஜுனனுக்கு துக்கம் பொங்கும் பொழுது அவனுக்குள் பொங்கிய சம்ஸ்கார பதிவுகளையும், சம்ஸ்கார பதிவுகள் பொங்கிய பொழுது பொங்கிய துக்கத்தையும் மிக தெளிவா டிஸ்கிரைப் பண்றார் முதல் அத்தியாயத்திலே எம்பெருமான். ஒரு மனிதனை துக்கம் தாக்கும் பொழுது அவனுக்கு மூன்று வாய்ப்புகள் உண்டு. ஒன்று தற்கொலை, இல்லை ஏதாவது ஒரு தப்பித்துக் கொள்ளுகின்ற வழிமுறைகளான போதைப் பொருட்களுக்கு அடிமையாதல், இல்லை ஞானம், தியானம். அதிர்ஷ்டவசமாக அர்ஜுனன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனின் சாநித்தியத்தில் இருந்ததனால் மற்ற இரண்டு மோசமான பாதைகளையும் தவிர்த்து தியானத்திற்குள் ஞானத்திற்குள் நுழைகின்றான். இங்கு அர்ஜுனனுடைய சூழ்நிலையை வர்ணித்த சஞ்சயன் அடுத்து என்ன நடக்கிறது என்று வர்ணிக்கின்றார். அடுத்ததாக என்ன நடக்கின்றது ஸ்லோகங்களில் பார்ப்போம். இரண்டாவது அத்தியாயத்தின் இரண்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச குதஸ்த்வாகஸ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அநார்யஜுஷ்டமஸ்வர்யம் அகீர்த்திகரமர்ஜுன.
பகவான் சொன்னது போற்றுதலுக்குரிய தெய்வீகம் தெளிவான புரிதலுடன் பகவான் சொன்னது, உயர்குடியில் பிறந்த ஒருவருக்கு சிறப்பை தராததும் தெய்வீகம் அற்றதுமான இந்த சுய இரக்கம் ஒருவருடைய விரிவாக்கத்திற்கு வழிவகுக்காது. ஓ தூய்மையானவனே அர்ஜுனா, இடையூறு விளைவிக்கக்கூடிய, ஆபத்து விளைவிக்கக்கூடிய இந்த மனச்சோர்வை நீ எங்கிருந்து பெற்றாய்?
ॐ नमो भगवते रुद्राय। ॐ नमस्ते रुद्रमन्यवहुतो तैषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुत ते नमः। या तैषु शिवतमा शिवं बभूव ते धनुः। शिवा शरव्याया तव तया नो रुद्रमृडया। या ते रुद्र शिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवाशन्तमया गिरिशन्ताभिजागशीः। यामिषं गिरिशन्तः।
பகவான் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். அவதார புருஷர்களெல்லாம் எதிலிருந்து வெளிப்படுகிறாரோ, எதிலிருந்து வருகிறார்களோ அந்த ஆதி மூலமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் போற்றுதலுக்குரிய தெய்வீகம் பொருந்திய தெளிவான புரிதலுடன் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். கீதையில் இரண்டாம் அத்தியாயத்தில் தான் பகவான் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். முதல்ல கேட்கிறாரு, பிரச்சனையை ஆழமா கேட்கிறாரு. ஒரு அத்தியாயம், 18 அத்தியாயங்களிலே ஒரு அத்தியாயம் பகவான் திருவாய் மலராமல் கேட்பதிலேயே முடிகின்றது. அறிவுரை வழங்கும் முன் பிரச்சனையை ஆழமாக கேட்கின்றார். கேட்பதனாலேயே அர்ஜுனனுடைய பிரச்சனைகளில் பாதியை கரைத்து விடுகின்றார் எம்பெருமான். ஒண்ணுமில்ல, ஒருத்தர் துக்கத்தையும் பிரச்சனையையும் சொல்லும் பொழுது உட்கார்ந்து கேட்டீங்கன்னா போதும், ஒரு அத்தியாயம் வரை அர்ஜுனன் துக்கத்தை ஆழமாக கேட்கின்றார் பகவான். இங்கு எல்லாவற்றையும் கேட்டு முடித்துவிட்டு திருவாய் மலருகின்றார். முதல்ல சொல்றாரு, உயர்குடியிலே பிறந்த ஒருவனுக்கு சிறப்பை தராததும் தெய்வீகம் அற்றதுமான இந்த சுய இரக்கம் அனாரிய ஜுஷ்டம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை யூஸ் பண்றார். அதாவது சான்றோர்களால் கடைபிடிக்கப்படாத, சிறப்பை தராத இந்த சுய இரக்கம் அர்ஜுனா எங்கிருந்து வந்தது உனக்கு? அதாவது அர்ஜுனனுக்கு பல சம்ஸ்கார தாக்கத்தினாலே துக்கம் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பகவான் தெளிவாக தெரிந்து கொள்கிறார். ஆனா அவனுக்கு சக்தியை அளிக்கக்கூடிய, சுய கௌரவத்தை அளிக்கக்கூடிய, தெளிவை அளிக்கக்கூடிய சம்ஸ்காரங்கள் என்னென்னு பகவானுக்கு தெரியும். அந்த மாதிரியான சம்ஸ்காரங்கள் என்னென்னா, ஒண்ணு புகழ். இது புகழை தராது அர்ஜுனா அப்படின்னு சொன்னா உடனே அவன் யோசிப்பான். இது சான்றோர்களுக்கு அழகல்ல அப்படின்னு சொன்னா உடனே யோசிப்பான். பகவான் உடனடியா ஒரு அவசர சிகிச்சை அட்டன் பண்ற மாதிரி அர்ஜுனனுக்கு ஒரு அவசர சிகிச்சை கொடுத்தாகணும், ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும். அதனால அர்ஜுனனின் ஆழமான சம்ஸ்காரத்தை முதலில் தொடுகின்றார். அர்ஜுனனுடைய ஆழமான சம்ஸ்காரம் புகழும் சான்றோர்களில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும். கிருஷ்ணர் சொல்றார், அது ரெண்டும் நடக்காது. உனக்கு புகழும் இருக்காது, சான்றோர்களில் ஒருவனாகவும் நீ இருக்க மாட்டாய். இது புரியவில்லையா? முதல் வார்த்தையினாலேயே அர்ஜுனனின் ஆழமான சம்ஸ்காரத்தை இடிக்கின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கிளைப்யம் மாம் ஸ்மகம பார்த்த நைதத் த்வய்யுபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்தோத்திஷ்ட பரந்தப. ஓ பார்த்தா, எதிரிகளை அழிப்பவனே, பயத்தை கண்டு பயந்து விடாதே, அது உனக்கு அழகல்ல. இந்த பலவீனமான மன அமைப்பை விட்டுவிட்டு எழுந்து நில். பகவான் ஒரு அழகான வார்த்தையை சொல்லுகின்றார். பயத்தை கண்டு பயந்து விடாதே. ஓ பிரீதாவின் மகனே, இந்த கோழைத்தனத்தை அனுமதிக்காதே, இது உனக்கு பொருத்தமானது ஆகாது. இழிவான இந்த மனத்தளர்ச்சியை விடுத்து எழுந்து நில். ஓ எதிரிகளை வாட்டுபவனே. எம்பெருமான் அர்ஜுனனுக்கு தைரியத்தை அளிக்கின்ற வார்த்தைகளாக சொல்லுகின்றார்.
பயத்தை கண்டு பயப்படாதே, அது உனக்கு அழகல்ல. இந்த பலவீனமான மன அமைப்பை விட்டுவிட்டு எழுந்து நில். இந்த பலவீனத்தன்மை நீ அல்ல, உன்னுடைய மன அமைப்பு என்று தெளிவாக புரிய வைக்கின்றார் எம்பெருமான். இந்த பலவீனமான உணர்வு நீ அல்ல, உன் மன அமைப்பு என்று எம்பெருமான் புரிய வைக்கின்றார். கிளைப்யம் மாம் ஸ்மகமப்பார்த்த நைதத் த்வயுபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதயதௌர்பல்யம் தியக்தோத்திஷ்ட பரந்தப. ஓ பிதாவின் மகனே, இந்த கோழைத்தனத்தை அனுமதிக்காதே, இது உனக்கு பொருத்தமாகாது. இழிவான இந்த மனத்தளர்ச்சியை விட்டு எழுந்து நில். எப்போ நீங்க உங்களுடைய மனத்தளர்ச்சி ஒரு பேட்டன் தான், நீங்க இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்பவே அதுல இருந்து விடுபட்டுருவீங்க.
ஒரு அவதார புருஷரிடமிருந்து நேரடியான வழிகாட்டுதல் வேண்டுமா? பரமஹம்சருடன் நேருக்கு நேர்.
நித்யானந்தம், நித்யானந்தா ஹியர்.
இதோ உங்களுக்காக பரமஹம்ச நித்யானந்தர் நேரடியாக வழங்கும் ஒரு அரிய வாய்ப்பு.
இருங்க இருங்க இருங்க, எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கு.
சாமி, நான் மாடல் எக்ஸாம் நல்லா பண்ணும், பயமா இருக்கு.
ஓ, நல்லா இதே தெரிஞ்சுக்க நீ சக்சஸ் ஆக போற, நான் பாத்துக்கிறேன். ஆனந்தமா இருக்கும்.
ஆ ஆ thanks.
நல்ல ஆனந்தமா இருக்கு.
உங்களுடைய எல்லா விதமான கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் பரமஹம்சர் தொலைபேசி மூலம் தீர்வுகளை அளிக்கின்றார். தினந்தோறும் காலை 8 மணி முதல் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 08027279999. நேரடி ஒளிபரப்பை காண ntv.nithyananda.org.
எந்த துக்கமாகட்டும், உணர்ச்சி கொந்தளிப்பாகட்டும், பிரச்சனையாகட்டும், அது நீங்க இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே அதுல இருந்து விடுபட்டுருவீங்க. அதை நீங்க இல்லைன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அதுல இருந்து விடுபட முடியாது. அது நீங்கன்னு நினைக்கிற வரைக்கும் அதுல இருந்து விடுபட முடியாது. பயமாகட்டும், துக்கமாகட்டும், சோர்வாகட்டும், மனத்தளர்ச்சியாகட்டும், மன உளைச்சலாகட்டும், அது நீங்கள் என்று நினைக்கும் வரை அதிலிருந்து உங்களால் விடுபட முடியாது. அது எப்ப நீங்க இல்லைன்னு எந்த வினாடி உங்களுக்கு தோன்றுகிறதோ அந்த வினாடியே அதிலிருந்து விடுபடுவீர்கள். இப்போ கூட சரி, இந்த வினாடி உங்க எல்லாருக்குள்ளேயும் தொடர்ந்து இருக்கின்ற ஒரு அதிருப்தி, தொடர்ந்த எரிச்சல், ஒரு அதிருப்தி, பளிச்சுன்னு அதை தள்ளி நின்று பாருங்க. எந்த வினாடி அதை தள்ளி நின்று பார்க்கிறீர்களோ அந்த வினாடியே அந்த எரிச்சல் மன அமைப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். பகவான் இந்த ஸ்லோகத்திலே முதல் தியான நுட்பத்தை, ஞான நுட்பத்தை, ஆனந்த நுட்பத்தை வழங்குகின்றார். பலவீனமான மன அமைப்பை விட்டு விட்டு எழுந்து நில். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்னுடைய பலவீனமான மன அமைப்பை தள்ளி நின்று பார்னு சொல்றார். இதை விட்டு விட்டு எழுந்து நில்னு தெளிவாக சொல்லுகின்றார். கிளைப்யம்மா ஸ்மகமப்பார்த்த நைதத் த்வயுபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்தோத்திஷ்ட பரந்தப. நீங்கள் வேறு, உங்கள் மன அமைப்பு வேறு. கோழைத்தனத்தை, அலித்தன்மையை, கிளைப்யம் என்கின்ற வார்த்தையை எம்பெருமான் உபயோகிக்கின்றார். அலித்தன்மையை, கோழைத்தனத்தை விட்டு மிக தெளிவான ஞானஸ்வரூபத்திற்குள் விழிப்படையுங்கள், எழுந்து கொள்ளுங்கள் என்று எம்பெருமான் விளக்குகின்றார். சென்னை அடையாறிலிருந்து கீர்த்தி என்கின்ற ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். கிருஷ்ணர் போர் செய்வதற்கு ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார்? அவரே போர் செய்திருக்கலாமே. எல்லா வேலைகளையும் ஒரு அவதார புருஷனே செய்தால் அவரோடு வாழும் சீடர்களுக்கு வாழ்வில் எந்த விதமான சுவையும் இருக்காது. ரொம்ப அழகா கிருஷ்ணரே இந்த கேள்விக்கு பதில் சொல்லுகின்றார். இந்த உலகத்திலே எனக்கு அடையப்பட வேண்டியது எதுவுமே இல்லை, எல்லாவற்றையும் அடைந்து விட்டேன். ஆனாலும் உலகத்திற்கு இலக்கணம் வகுக்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, இலக்கணம் வகுக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து நான் இயங்கிக் கொண்டே இருக்கிறேன்னு சொல்றார். இங்கு போருக்கு பிறகு முடிசூடிக் கொள்ளப் போகிறவர்கள் பாண்டவர்கள்தான்.
அவர்களாகவே கொஞ்சமாவது உழைத்தால்தான் அவர்களுக்கு அவர்கள் பெற்ற நாட்டினுடைய மதிப்பும் மரியாதையும் தெரியும். ராஜ்ய பரிபாலனத்தை ஒழுங்காக செய்வார்கள். எதுவாயிருந்தாலும் இலவசமா வந்தா அது மேல மரியாதை இருக்காது, மெயின்டைன் பண்ண மாட்டோம். கந்தபுராணத்தில் கூட சூரபத்மனை வதம் செய்கின்ற போரிலே இந்திரனே மயில் வாகனமாக மாறி முருகனுக்கு சேவை செய்கின்றான். இந்திரனே மயில் வாகனமா வர்றான். கந்தபுராணத்தை எழுதிய கச்சியப்ப சிவாச்சாரியா ரொம்ப அழகா விளக்குகின்றார். போரின் பொழுது பல அம்புகள் மயிலாக இருக்கின்ற இந்திரனை தாக்குகின்றன. எம்பெருமான் முருகப்பெருமான் பார்த்து அமைதியாக இருக்கின்றார், படட்டும் என்று விடுகின்றார். காரணம் என்னன்னா, சூரபத்மனை வதம் செய்த பிறகு ராஜ்ய சுகபோகங்களை இந்திரன் அனுபவிக்கப் போகின்றான். இப்ப கொஞ்சமாவது கஷ்டப்பட்டாத்தான் அந்த ராஜ்யத்தை ஒழுங்கா நடத்தணுங்கிற தெளிவு, பொறுமையும் பணிவும் ஞானமும் இருக்கும். அர்ஜுனன் போர் செய்து நாட்டை அடைந்தால் மட்டும்தான் நாட்டை நடத்தும் தெளிவு, பொறுமை, பணிவு, ராஜ்ய பரிபாலனம் செய்யக்கூடிய அமைதி, ஆழம் இவைகளெல்லாம் அவனுக்குள் இருக்கும். அதனால போர் என்பது அர்ஜுனனை வெற்றி பெற வைக்கும் செயல் மட்டுமல்ல, வெற்றிக்கு அர்ஜுனனை தகுதியாக்கும் செயலும் கூட. ஒரு ஆழமான பக்தி இருக்கிற பக்தனுக்கு பகவான் அவன் கேட்கின்ற வெளியுலக பொருட்களையும் கொண்டு வருகின்றார். அதை அனுபவிப்பதற்கான தகுதியையும் அவனுக்குள் உருவாக்குகின்றார்.
வாழும் ஞானி பரமஹம்ச நித்யானந்தர் வழங்கும் கல்பத்தரு முழுநாள் தியான அனுபவ முகாம். கல்பத்தருவில் நீங்கள் பெறும் மனவளம், தீட்சையினால் உயிர்ப்பிக்கப்படும் குண்டலினி சக்தியின் அளப்பரிய ஆற்றலால் உலக அளவில் மனிதர்களை தாக்கும் மனோரீதியான நோய்களான மன அழுத்தம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, பயம் மற்றும் பயத்தாக்குதல் ஆகிய பிரச்சனைகள் 100% குணமடைகிறது என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. கல்பத்தரு தியான முகாமில் இந்த அதிசயத்தின் ஆழமான அனுபவத்துளி உங்களுக்குள்ளும் நிகழ்கின்றது. இந்த பலன்களை நேரடியாக பெற கல்பத்தரு தியான முகாமில் சந்திப்போம்.
மேலும் விவரங்களுக்கு நித்யானந்த தியான பீடம், நித்யானந்தபுரி, கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் 7200003311, 7200003322, www.nithyananda.org.
Arjunan கேட்கிற வெளியுலக பொருள் என்ன? நாடு, அரசு. அதையும் கொண்டு வருகின்றார். அதை அவன் அனுபவிப்பதற்கு அவனுக்கு உள்ளுலகத்தில் தேவையான மெச்சூரிட்டி, முதிர்ச்சி, மனமுதிர்ச்சி, அதையும் வரவழைக்கின்றார். மன முதிர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக அர்ஜுனனையே போரில் நிறுத்துகின்றார். வெளி உலக சாம்ராஜ்யம் வர வேண்டும் என்பதற்காக தானே இருந்து அர்ஜுனனுக்கு வழிகாட்டி போரிலே வெற்றியடையச் செய்கின்றார். கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் தான் எல்லாவற்றையும் செய்கின்றார். கையில ஆயுதம் எடுப்பதை தவிர, வில்லை பிடித்து அம்பையதில் பொருத்தி விடுவதை தவிர எல்லாவற்றையும் கிருஷ்ணன் தான் செய்கின்றார். கிருஷ்ணன் இல்லாமல் அர்ஜுனனால் ஒரு நாள் போரில் கூட வெற்றி அடைந்திருக்க முடியாது. அர்ஜுனனுடைய எல்லா மிகப்பெரிய வெற்றிகளும் பீஷ்மரை கொல்லுதல், துரோணரை கொல்லுதல், கர்ணனை கொல்லுதல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அங்கு இருந்ததால் தான் நடந்தது. பீஷ்மரை என்ன பண்ணான் கிருஷ்ணன்? பீஷ்மரை எப்படி கொல்ல வேண்டும் என்கின்ற சரியான நுட்பம். பீஷ்மருடைய சம்ஸ்காரம் என்னன்னா, ஒரு அலி அல்லது பெண்ணின் முன்னால் அவர் போர் செய்ய மாட்டார். ஆண்மகனை மட்டும்தான் எதிர்த்து போர் செய்வார். சரியான ஒரு அலியை கொண்டு வருகின்றார். சிகண்டி என்கின்ற அலியை கொண்டு வந்து சிகண்டியை கிருஷ்ணன் முன்னால் நிறுத்துகின்றான். சிகண்டியை நிறுத்திய உடனேயே பீஷ்மர் போரிடுவதை நிறுத்தி விடுகின்றார். அந்த நேரத்திலே அம்பு பாணங்களை, அம்பு மழையை விடுத்து பீஷ்மரை அம்பு படுக்கையிலே சாய்க்கின்றார் அர்ஜுனன். கிருஷ்ணனுடைய நேரடி வழிகாட்டுதலில்தான் பீஷ்மரை சாய்த்தார் அர்ஜுனன். அடுத்தது துரோணர். துரோணருடைய பலவீனமான மன அமைப்பு, அவருடைய மன அமைப்பினுடைய பலவீனம், அவருடைய பேட்டன், மென்டல் பேட்டனுடைய பலவீனம் என்னன்னா அவருடைய மகன் மீது அவர் வைத்திருந்த ஆழமான பற்று. அதனாலதான் மகன் இறந்து விட்டான் என்கின்ற ஒரு வதந்தியை பரப்புகின்றார் கிருஷ்ணர்.
வதந்தி பரப்பி குட்டையை குழப்பி அந்த குழம்பின குட்டையில மீன் பிடிச்சிடுறது. முதன்முறையாக வதந்தியை பரப்பி தனக்கு ஒரு தேவையான சூழ்நிலையை உருவாக்குகின்ற கலையை கிருஷ்ணன் உபயோகிக்கின்றான். அவர் பார்க்கிறார் கிருஷ்ணர், யாரு சொன்னா இந்த வதந்திய ஆழமா துரோணர் நம்புவார்? யுதிஷ்டிரன் சொன்னாதான் நம்புவார். உடனே யுதிஷ்டிரனை கூப்பிட்டு, அப்பா அஸ்வத்தாமன் இறந்து விட்டான்னு சொல்லுன்னு சொல்றாரு. யுதிஷ்டிரன் சொல்றான், அந்த மாதிரி பொய்யெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கிருஷ்ணன் சொல்றாரு, அது பொய்யா இருந்தா தானே, நான் ஒரு யானைக்கு அஸ்வத்தாமன் பேர் கொடுத்து அந்த யானையை சாகடிச்சிடுறேன், நீ அஸ்வத்தாமன் என்கின்ற யானை இறந்து விட்டதுன்னு சொல்லு, அது போதும். யுதிஷ்டிரர் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்டு, சரி ஓகே, நான் சொல்றது உண்மையா இருக்கும்போது பிரச்சனை என்ன இருக்கு, யார் எப்படி புரிஞ்சுக்கிட்டா எனக்கு என்ன, புரிஞ்சுக்கிட்டா அது அவங்க தப்பு, ஒத்துக்கொள்ளுகின்றார். அதாவது தருமன் சொன்னது உண்மை, ஆனா துரோணர் கேட்டது பொய். அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலான நுட்பமான ஒரு விளையாட்டை கிருஷ்ணன் செய்கின்றான். அஸ்வத்தாமன் என்கின்ற யானை இறந்து விட்டதுன்னு தர்மராஜா யுதிஷ்டிரன் சொல்லுகின்ற வேளையிலே என்கிற யானை அந்த வார்த்தை வரும்போது கிருஷ்ணன் சங்கூதி விடுகின்றான். இப்ப துரோணருக்கு அஸ்வத்தாமன் இறந்து விட்டான்ற வார்த்தை மட்டும்தான் காதுல விழுது. சொல்றது யாரு? யுதிஷ்டிரன். தர்மம் வழுவாத யுதிஷ்டிரன். உடனடியாக அவருடைய மன அமைப்பு உடைந்து துக்கத்திலே விழுந்து விடுகின்றார். அந்த நேரம் பார்த்து அம்புகளாலே துரோணரை அழித்து விடுகின்றான் அர்ஜுனன். இதுவும் சூக்ஷ்மமான சூழ்ச்சியால் தான் வெற்றி கொண்டிருக்கிறார். உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyanandapuri, off Mysore road, Bidadi, Bangalore 9742203311 08027202084.